வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆதித்யா BRILA Money. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி எழுபத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். இவங்கள மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸுக்கு இது தவிர்க்க முடியாத சூழல். பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆயிருக்கு. நம்ம இந்த இடத்துல மேக்ஸிமமா ஃபைவ்னு வச்சிருப்போம் பிபி. இப்போ இவங்க அதை ரீச் பண்ணியிருக்கிறாங்க. அதனால சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு வருதாங்கிறத ஃபர்தர் அனாலிசிஸ்ல நம்ம வந்து பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் புள்ளி எழுபத்தி அஞ்சுங்கிறதுனால புள்ளி எழுபத்தி அஞ்சுங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ரெவென்யூ சோர்சஸ், அது ரெவென்யூ மிக்ஸ்லேருந்து நம்ம பார்ப்போம். நான் இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர்லி எடுத்து வச்சிருக்கிறேன். புரோக்கிங்லேருந்து குவார்டர்லி போன குவார்டருக்கு புரோக்கிங்லேருந்து எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆகும். நான் முழு எண் மாத்திரம் சொல்கிறேன், ஃப்ராக்ஷன் விட்டுட்டுறேன். ட்ரேடிங் ஆன் செக்யூரிட்டிலேருந்து பத்து பர்சன்ட்டும் அதர்ஸ்லேருந்து ஆறு பர்சன்ட்டும் கிடைச்சிருக்கு. இதே இது ஆனுவலைஸ்டாக இவங்களுடைய சோர்சஸ் ரெவென்யூ சோர்சஸ் பார்க்கும்போது நைன்டி ஃபோர் பர்சன்ட் புரோக்கிங்லேருந்தும் தென் அதர்ஸ்லேருந்து நாலரை பர்சன்ட்டும் வருது. இப்போ இதுலேருந்து நமக்கு முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மார்க்கெட் கொஞ்சம் நல்ல வாலட்டாலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு நிறைய புரோக்கிங் ஆவரேஜ் கிடையாது, அதாவது புரோக்கிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிதலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்ல பேலன்ஸ் ஷீட்ல பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் பதினாறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பதினாலு சாரி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பது பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் இருபத்தி அஞ்சையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இபிஎஸோட டிடிஎம் இவங்களுக்கு வந்து ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த சைட் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் இந்த சைடு விட்டுட்டோம்னாக்க ரெண்டாயிரத்தி பதினாறையும் பதினஞ்சையும் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாவே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆறு கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ரெண்டு புள்ளி ஏழுங்கிற லெவல்ல இப்போ இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதிமூணுன்னு இருக்கு. இது போன குவார்டருக்கும் இந்த குவார்டருக்கு போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது புள்ளி ஒன்று தான் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா December two thousand twenty four வரைக்கும் அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்திருக்கிறான். பெரும்பகுதி ஃபுல்லாவே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்திருக்கிறான். ஆனா இந்த ரெண்டு குவார்டரா இப்ப ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா எகைன் திருப்பி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆக போகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டர் பெர்ஃபார்மன்சஸை கவனிக்கும் போது தான் நமக்கு தெரிய வரும். இப்போ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல ப்ரொமோட்டர்ஸ் செவன்டி த்ரீ பர்சன்ட் அப்படியே வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா மார்ச்சுக்கும் ஜூனுக்கு ஜூனுக்கு வந்து point zero one percent increase பண்ணியிருக்கிறதா கொடுத்திருந்தா கூட இது வந்து பார்த்தோம்னா ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூல இருந்து இப்ப ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து இதுல நமக்கு எந்த ஹோல்டிங்கும் இல்லை அப்படிங்கிற டேட்டாவை தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நாற்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி பத்து, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்றது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கிறான். மேலே கடந்திருக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி டிசம்பர் மாசம் ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்துட்டு இப்ப கரெக்ஷன் வந்துட்டு அதுல ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறான். இப்ப நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம இங்க பார்த்த மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகிருக்கிறதுனால சப்சிக்வெண்டா இவன் வந்து மேல பிரேக் பண்ணி, அதாவது ஹைட்டை பிரேக் பண்ணி மேல போவானா, அதாவது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை பிரேக் பண்ணி மேல போவானான்னா அது நமக்கு சந்தேகத்துக்குரியது. சப்போஸ் இப்ப இவன் கரெக்ஷன் வரப்போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க one point five, one point two five and one இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்னு வச்சுக்கோமே. ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ரூபா கிட்டக்கு வரும். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னா நூத்தி முப்பத்தி எட்டு ரூபா கிட்டக்கு வரும். ஒன்னு வந்ததுன்னா நம்ம சொல்ற மாதிரி நூத்தி பத்து அந்த ரேஞ்ச் இருக்கு. ஸோ இப்போ இதுல எந்த லெவலுக்கு கரெக்ஷன் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளால யூகிக்க முடியும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதிமூணு ரூபா, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால மேல ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட்டை வந்து பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்ப கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட. அதே சமயத்துல இது வந்து கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால கீழே வந்து நமக்கு வந்து லோவை போ ப்ரீவியஸ் குவார்டரோடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னாக்க, பிரேக் பண்ணுவானா, அதுவும் நமக்கு யோசனைக்குரியது தான். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஆகுது. அது மாத்திரம் இல்லை, நம்ம இந்த இடத்துல நமக்கு வந்து ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. எது இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஸ்டாக்னேட் ஆகுறான், கரெக்ஷன் லீட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். பிஏ பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறானா இல்லாட்டி இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்துறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுமையா நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். இப்ப இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இருநூத்தி இருபத்தி ஒன்னு. இதுல நூத்தி எண்பத்தி நாலுங்கிறது மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். இப்ப நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டூன்னு வந்துச்சுன்னா இருநூத்தி இருபது. அதே மாதிரி கீழே வந்துச்சு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கீழே ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி அறுபத்தி எட்டு ரேஞ்சு. அப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னா நூத்தி முப்பத்தி எட்டு ரேஞ்சு. அந்த ரேஞ்சில் அந்த அந்த ரேஞ்சை ஒட்டி இது வந்து நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல பிரைஸ் ரேஞ்ச் காமிச்சிட்டு இருக்கு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் பிரைஸ் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ல வந்து எஸ் ஒன்ல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஒன் நூத்தி ஒன்னுல இருந்து நூத்தி பன்னெண்டு, பிரேக் பாயிண்டுடைய பாட்டம் நூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, பிரேக் பாயிண்ட் நூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, பிரேக் பாயிண்டுடைய டாப் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு, ஆர் ஒன் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி பதினேழு. இப்ப இவன் டிசம்பர் மாசத்துக்கு ஆர் ஒன்ல இருந்து வந்துட்டு இப்ப பிரேக் பாயிண்டோடைய ஜோனான பிரேக் பாயிண்ட் பாட்டம் வரைக்கும் வந்துட்டு இப்ப பிபி வரைக்கும் போயிட்டு அங்கே கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். எய்தர் இப்போ இவனுக்கு ரெண்டு சான்ஸ், ஒன்னு பிபியோட இந்த ரேஞ்சுக்குள்ளேயே, இதுதானே நமக்கு வந்து குவார்டர்லி ஹைட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா ஜூன் மாசத்துக்கு இதுதான் வந்திருக்கிறான், இரநூறுவா இரநூறுவா கிட்டக்க வந்திருக்கிறான், இருநூத்தி நாலு. அதே மாதிரி இந்த சைடு லோங்கிறது நமக்கு பிபியோட பாட்டம். ஸோ இரநூறுவாயை மேலையும் உடைக்காம பிபி பாட்டத்தையும் உடைக்காம இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனாலும் ட்ரேடர்ஸ் வந்து எந்த சைடு எடுத்துட்டு போறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய முடிவை மாற்றி அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.